என் அன்பு பிள்ளைகளே, என் சமூகத்தில் பொறுமையோடு காத்திருப்பவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் நஷ்டப்பட்டு போன சமயத்திலும் நீங்கள் தோல்வியிலும் இருக்கிற சமயத்திலும் நான் உங்களோடு இருக்கிறேன். என்றும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இருங்கள். நான் உங்கள் பக்கம் சாய்ந்து உங்கள் கூப்பிடுதலுக்கு செவிமடுப்பேன். நிறைய பேர் என் கூட சமூகத்தில் பொறுமையோடு காத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு இரட்டிப்பு அற்புதத்தை செய்வேன். உங்கள் வாழ்க்கை எங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று எண்ணுகிறீர்களா? உங்கள் ஜெபத்தினால்தான் உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்க முடியும். நிச்சயமாக நீங்கள் என் வார்த்தைகளை கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் என் புத்திரர்கள் என்று நிரூபிப்பீர்கள். என் வார்த்தைகள் அழிந்து போகாது. என் வார்த்தை கடைபிடிப்பவர்களுக்கு நிச்சயமாக தேவனிடத்தில் இருந்து பதில் வரும். இந்த வருடத்தில் ஆவது வேண்டுதலுக்கு பதில் வருமா என்று காத்துக் கொண்டிருக்கிறாயா? நான் சொல்கிறேன், நீ எங்கு அழுது கொண்டு இருந்தாலும், இந்த பூமியிலே எங்கு நீங்கள் தங்கி இருந்தாலும் என் கண்களில் இருந்து நீங்கள் தப்ப முடியாது. நீங்கள் என் மீது சந்தேகமாய் சந்தேகப்படாமல் இருங்கள். நீங்கள் என் மீது எங்கே மறைந்து இருந்தாலும், நீங்கள் எல்லோரும் பதுங்கி இருந்தாலும் என் நோக்கம் உங்கள் மீதுதான் இருக்கிறது. உங்களுக்கே என்று வார்த்தை எழுதப்பட்டுள்ளது. நஷ்டப்பட்டு நீங்கள் எழுந்திருக்கலாம். ஆனால் நீதிமான் பிள்ளைகள் 7 முறை விழுந்தாலும் மீண்டும் எழுவீர்கள். சந்தேகம் கொள்ளாதீர்கள். நீங்கள் சில காரியங்களில் பலவீனமாக இருக்கலாம். ஆபத்து காலத்தில் நானே உங்களை விடுவித்து பாதுகாப்பேன். என் மீதும் என் வார்த்தை மீதும் சந்தேகப்படாதீர்கள். என் அன்பு பிள்ளைகளே, வேதத்திற்கு புறம்பான காரியங்களை மீது விதைக்கிறவர்களை நீங்கள் நம்பாதீர்கள். என் வார்த்தைப்படி நடங்கள். மீறியும் நீதியும் நியாயமும் மனசாட்சி உள்ளவர்கள் பரிசுத்தமானவர்களாய் பரியாசக்காரர்களாய் இல்லாமல் இருங்கள். என் கட்டளைகளில் உறுதியாய் இருங்கள். அப்போது நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். நீங்கள் படிக்கும் படிப்பிலிருந்து எங்கு மேல் படிப்புக்கு போக வேண்டும், எப்படி வேலை கிடைக்க வேண்டும், பின்பு உங்களுக்கு எப்படியான கணவன் அமைய வேண்டும், எந்த காலத்தில் திருமணம் நடக்க வேண்டும், உங்களுக்கு மாமியார் எப்படி அமைய வேண்டும் என்று நான் உங்களுக்கு தீர்மானம் செய்து வைத்திருப்பேன். நீங்கள் என் மீது சந்தேகப்படாமல் என் கட்டளைகளை கடைபிடித்து காப்பாற்றுபவர்களாய் இருங்கள். எல்லா காரியங்களும் உங்களுக்கு கைகூடி வரும்படி செய்வேன். இரவும் பகலும் தியானத்தில் இருங்கள். சந்தோஷமும் சமாதானமும் வாழ்வில் சிறந்து இருப்பீர்கள். என் வாழ்வில் எல்லாம் நன்றாக இருந்தது. இப்போது எங்கள் வாழ்க்கை இரண்டுவிட்டது.
என்று கவலைப்படுகிறீர்களா? துன்மார்க்கர்கள் சொல்படி நடக்கிறவன் உங்கள் வாழ்வை இழந்து போவீர்கள். என்னை நம்பியவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். நான் உங்கள் பிள்ளைகளை, உங்கள் தொழிலை, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன்.